அப்புறம் பட்டினத்தார் பாடினார், கண்டம் கரியதாம் கண் மூன்று உடையதாம் அண்டத்தை போல் அழகியதாம் தொண்டருக்கே இனிக்கும் கரும்பு கடல் அருகேன்னு பாடுவார்.
ம் கரும்பு
திருமூலர் பாடுவார், இருட்டு மூலையில் இருந்து கண்ணி குருட்டு கிழவன் கூடல் புரிந்து குருட்டினை நீக்கி மருட்டி அவனை மனமுடி தலைன்னு பாடுவார்.
ம்
நம்பசாமி பாடுவார், மனம் மனதிலே ஒடுங்கி மாய இருள் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் நீக்கி தாயை காட்டி தந்தையுடன் சேர்க்க அருள் புரிவார்.
ம்
ஆனால் இறைவனை பற்றி பேசலாம், இறைவனை பற்றி பாடலாம். ஆனால் பிறப்பின் ரகசியம் சொன்னால் உடனே கூட்டு போயிடறானே, என்ன காரணம்? ஏன்னா சாமி வந்து மே மாதம் அஞ்சாம் தேதி பௌர்ணமி சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பத்து நாள் உள்ள வானா என்னன்னு சொல்லி கூட்டு போயிட்டார். ஏன் வர கூட்டுறான்? அதோட ரகசிய பொருள் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இறைவன் ஊரில் இருக்கிற முதலாளியெல்லாம் எவ்வளோ உழைச்சோ அதுக்கேற்ற மாதிரி கூலி கொடுப்பாங்க. ஆனால் இறைவன் இருக்கிறான் தன்னந்தனியாக கும்மிருட்டில் நாம் எவ்வளோ உழைக்கிறோமோ அந்த உழைப்பை பார்த்து கூலி கொடுக்குறான். அதை நமக்கு தினமும் ஊட்டுறான், அதை நான் தினமும் சுவைக்கிறேன். ஆனால் இந்த சுவைச்ச ஒரு விஷயத்த வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தினா என்ன சாமி ஆகும் அப்படின்னா, ஐயா வந்து இவ்வளோ வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக இந்த விஷயங்களை அவர் பேசிக்கிட்டே வராரு. எங்கேயுமே தன்னோட அனுபவங்களை வெளிப்படுத்துனதே கிடையாது, வெளிப்படுத்தவும் மாட்டார். அங்கே போயிட்டோம்னு சொன்னால் டக்குன்னு உடனே திட்டிடுவார். திட்டிட்டு இதெல்லாம் தேவையா உனக்கு, பாடத்தை பண்ணு, பாடத்தை பண்ணாமல் கேள்வி கேட்டுக்கிறா அப்படின்னு போவார். எங்கேயுமே அங்கே மாற்றி மாற்றி போடுவாரே தவிர வெளிப்படுத்தவே மாட்டார். அவரோட உண்மையான அனுபவங்களை பாடத்தில் இருக்கிற அனுபவத்தை சொல்லுவார் தவிர தான் கண்ட அந்த அனுபவத்தை, அந்த வலியை, அந்த வேதனையை ஒரு நாளும் வெளிப்படையாக சொன்னதே கிடையாது. எப்போ சொன்னார் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமிக்கு மதுரையிலேருந்து அவர் சோமசுந்தரம் சாமி வக்கீல் வந்தார். அவரே ரெண்டு தடவை வர ரெண்டு தடவை அப்பா வந்து அவாய்ட் பண்ணுறாரு, வேறு வேறு விஷயத்த சொல்கிறாரு. ஆனாலும் இவர் எங்கே வர்றாருன்னா திரும்ப திரும்ப அங்கேயே வர்றாரு வர்றாரு.
திரும்ப அந்த கான்செப்ட்ல தான் வந்தாரு.
அப்போ வரும்போது அப்போ அவர் சிரிச்சு, அவருக்கு உண்மை புரிஞ்சு போச்சு, இதை நான் சொல்ல போகிறேன், சொன்னால் மேலே இருக்கிறவன் நம்மளை கண்டிப்பாக கூப்பிட்டுப்பான்.
இதுதான் கேட்க போறேன்.
தெரிஞ்சே நடந்த ஒரு வி சம்பாஷணை தான் அது.
அது அன்னைக்கு சொன்னதை
நான் ஆ திரும்ப திரும்ப கேட்குறேன். அப்போ கேட்குறது ஒன்று நான் அவாய்ட் பண்ணால் அவர் விலகி போயிருக்கணும். அப்போ அவரை ஒருத்தர் தூண்டுறாரு, நீ கேளு, ஏன்னா எனக்கு ஒரு காரணம் ஒன்று ஒன்று கூட்டம் பார்த்துக்க.
புரிஞ்சிருக்கணும், புரிஞ்சிருக்கணும்.
புரியுதுங்களா? காரணம் வேணும். அப்போது இறைவன் என்ன பண்ண, அவர் மனசுக்குள்ளே பூந்து இவர் அவாய்ட் பண்ணாலும் நீ சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க தூண்டுறதை புரிஞ்சுக்கின்னு அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை சொல்ல வர்றார்.
இவரு ஐயா
அப்போ அங்கே தான் போனது வெட்ட வெளியில் பயணம் பண்ணது அந்த அனுபவங்கள் அந்த காட்சிகளெல்லாம் அவர் விவரித்த இதுக்கு அப்புறம் சொல்ல சொல்லிட்டேப்பா, இதுக்கப்புறம் நீங்கள் இருக்க வேண்டிய வேலை இல்லை அப்படின்னு இறைவன் அணைச்சதுனால தான் ஒரு மாதம் கழித்து அங்கே நடந்த விஷயங்கள். அந்த மாதம் கழிச்சு ஒரு மகானோட வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை எடுத்து சொல்லும்போது தான் புரியும். அப்போ அதுக்காக தான் அவங்க எல்லாத்தையும் எங்கே நம்மளை கட் பண்ணி டைவர்ட் பண்ணுவாங்க. பாடம் பண்ணப்பா, இப்போ நம்மகிட்ட ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா, சாமி பாடம் பண்ணு சாமி, பாடம் பண்ணால் தெரிஞ்சிடும் சாமி அப்படின்னு சொல்கிறது காரணம்னா நாம் சுயமாக அனுபவிக்கணும். என்னோட அனுபவத்தில் அங்கே சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என் பக்கம் வேறு மாதிரி இருக்கும், அவர் என்னோட உயர்ந்த பக்கமாக இருக்கலாம், என்னோட விஷயம் பொருந்தாது. ஒரு மருந்து கொடுக்கணும்னா கூட நாடி பிடிச்சி பார்ப்பாங்க, இந்த மருந்து இந்த உடம்புக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு. இப்போ அதெல்லாம் எதுவும் பார்க்கறதில்ல, எல்லாத்துக்கும் ஒரு பச்சை மாத்திரை ஒரு சிவப்பு மாத்திரை தான்.
கூட
நாடின்னு யாரும் தொட்டும் பார்க்கறதில்ல, நாக்க நீட்டும் சொல்கிறதில்ல, அவ்வளோதான்.
எஃபெக்ட் ஒன்று சின்ன மாத்திரை கூட.
ஒரு சத்து மாத்திரை ஒரு தூக்க மாத்திரை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கதை. அப்போது நாடி இந்த உடலை நாடி பிடிச்சி பார்த்து எது வேணும் எது வேணான்னு கொடுக்குற வைத்தியர் கொடுக்குற மாதிரி மகான்கள் நமக்கு எது வேணுமோ அது வரைக்கும் தான் சொல்லுவாங்க. எப்போ ஏன் நான் வந்த வேலை முடிஞ்சு நான் இறைவனை போய் அடைய போகிறேன், அதுக்கு இறைவன் தூது விட்டுட்டான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதோ அப்போ தான் தன்னோட அனுபவங்களை முழுமையாக சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி தன்னோட சுயஸ்வரூபத்துக்கு அவங்க போவாங்க. அதுதான் ஐயாவுக்கு அன்னைக்கு நடந்த விஷயங்கள்.
கேள்வி கேட்கக்கூடாது, தகாத அது.
அதுதான் ஐயா நோண்டி நோண்டி கேட்டுக்கிறாரு. நல்ல விஷயந்தான் இது, தெரியணும் இல்லையா? ஒரு மகான்களை நம்ம கூடவே இருந்து பார்த்துக்கிறோம். இங்கே இருந்து எல்லாருக்குமே ஐயாவோட உறவாடி இருக்கிறோம். அப்போ அந்த கடைசி காலங்களில் அவருக்கு என்ன நடந்ததுன்றது நமக்கு இந்த மாதிரி விளக்கம் போது தான் நம்ம தெரிஞ்சிடும். இல்லைன்னா எல்லாத்தையும் நமக்கு சட்டுன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பக்குவம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் விளக்கம் புரிஞ்சுதுன்னா நமக்கு எத்தனையோ கதைகளை படிச்சிருப்போம். ஆனால் நம்மளோட ஐயாவோட வாழ்க்கையில் நடந்தது எந்த மகானுக்கும் நடக்காத பல விஷயங்கள் நடந்தது, புரியுதுங்களா? அதனால தான் அவரோட உடம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த உடல் மாறிக்கினே இருந்திருக்கும். அன்றைக்கி பார்த்தோம், இப்போ ஒரு வருஷம் பார்த்து வந்திருந்தோம்னா போன வருஷம் வந்தாங்க நல்லா இருந்தாருங்க, நல்லா வாட்டம் சாட்டமாக இருந்தாருங்க, இப்போ என்ன உடம்பு சரியில்லாம மாதிரி இருக்கிறாரு. அது இல்லை விஷயம். நமக்கு இந்த உடம்பே அடையாளன்றதுனால உடம்பு மாறின உடனே ஓ உடம்பு சரியில்லைன்னா தான் அப்படி இருக்காங்க பொழுது அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு. ஆனால் உண்மை மகான்கள் எப்படி இருப்பாங்கன்னா அந்த சமாதிக்கான ஒரு பக்குவம் இந்த உடலுக்கு வேணும். அப்போ அங்கே நான் போய் போகிற போகிறேன்னு முடிவானால் இந்த உடலை அதுக்கான தகுதிக்கு அதை பக்குவப்படுத்தணும்னா பார்த்தீங்கன்னா கடைசி காலம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பாக்ஸர் வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணுவார், ஆஜானுபாகுவாக இருப்பார். ஆனால் கடைசி காலத்தை பார்த்தோன்னா எலும்பு தனியாக இருக்கும், இந்த சதைகள்லாம் தனியாக இருக்கும். அந்த ஒரு பக்குவ நிலைக்கு இந்த உடலுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கான பவர் அங்கே இருக்கும். இதையெல்லாம் அவர் மாற்றினே வரும், மாற்றிக்கினே இவ்வளோ கடந்து தான் அந்த சமாதி நிலையை அவர் அடைஞ்சார்.
புரியுதுங்களா? இப்போ நமக்கும் அப்படிலாம் ஒரு நிலை வரணும். சும்மா சூடானவுடனே சாமி பாத்ரூம் போக முடியல சாமி, நெருப்பாக கொதிக்குது சாமி, நீ ஏன் அடுப்பு மேலே உக்காஞ்ச? ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்கிக்கிறதுக்கான சக்தி நம்மக்கிட்ட இல்லாத போச்சு. எதுக்கத்தாலும் ஒரு பதப்பதைப்பு, இதை தான் பண்ண போகிறேன், இதோட விளைவாக இவ்வளோ வரும்னு ஐயா அன்றைக்கே சொல்லியிருக்காரு, பாடம்லாம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவர் பல முறை சொன்னாலும் ஒரு சின்ன நெருப்பட்டோன்னே கொய்ய முய்ய கொய்ய முய்யன்னு கதிக்கிறது. அதெல்லாம் இல்லை. எந்த ஒரு பொருள் சூடு இருக்கிற வரைக்கும் அது உயிரோடு இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கும் இவ்வளோ நாள் இல்லாத சூடு இப்போ இருக்குதுன்னா இப்போ தான் நாம் உயிரோடு இருக்கிறதுக்கான அர்த்தம். ஏன்னா பாடம் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பிறப்பே ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் யாருக்காக பிறந்துக்கிறோம்? ஊருக்காக பிறந்துக்கிறோம், பொண்டாட்டிக்கு பிறந்துருக்கிறோம், பிள்ளைக்காக வாழ்ந்துருக்குறோம். இப்போ தான் நமக்காக வாழவே ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் நமக்கு பாடம் வாங்கின நாள் தான் முதலாம் ஆண்டு ஆனிவர்சரி. அன்றைக்கி தான் நமக்கு உண்மையான பிறந்த நாள். நாம் எப்போ பிறந்தோன்னா
சாமி, வெளிநாட்டுக்காரங்களுக்கு தொடர்ந்து உபதேசம் கொடுத்ததுனால தான் ஐயாவுக்கு மரணம் மீடியாவில் வந்து விவரம் அது மாதிரி பிரசிச்சாங்க சாமி.
சொல்லுவேன் சாமி.
ஆமா, ஐயாவுக்கு தொடர்ந்து அதே உடல்நிலை சரியில்லாம.
யானையை பார்த்தான் ஒருத்தன், குருடன் யானையை பார்த்தானா.
ஆ.
ஒரு அஞ்சு குருடன் ஒன்றா சேர்ந்து போனானா. ஒருத்தன் தும்பிக்கையை போய் தொட்டானா ஒரு குருடன். என்ன கடவுள் இப்படிங்கிறாரு, நீட்டாக வள வள வளவலங்கிறாரு. ஒருத்தன் வாழை தொட்டானா, என்ன ஐயா தொடப்பு குச்சி மாதிரி இருக்கிறாரு, கடவுள் இப்படிங்கிறாரு. ஒருத்தன் காலை போச்சானா, ஐயா பார் தூண் மாதிரி இருக்கிறாரு கடவுள் அப்படின்றாரான். ஆனால் உண்மையிலே இதுதான் கடவுளானா இதெல்லாம் கடவுள் இல்லை. அந்த மாதிரி ஐயாவை ஒருத்தன் தூரமாக இருந்து ஒருத்தன் பார்த்தான், பக்கத்துல இருந்து ஒருத்தன் பார்த்தான், யாருமே அவரோட உண்மையான சொரூபத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதவன் கதை கதையாக கதை கதையாக சொல்லுவான். நம்ம அதெல்லாம் தள்ளிட்டு போய் தான் இருக்கணும். உண்மை ஒன்று தான் சாமி நிலைச்சி நிற்கும். அதை நம்ம யாரும் காப்பாற்ற வேண்டியதில்லை, அதுக்கே அதுக்கான சக்தி இருக்குது. சத்தியம் எப்பவுமே அதுக்கு தான் சொல்கிறது, நாமளே ஒரு சத்தியத்தில் நின்னால் அந்த சத்தியமே நம்மளை காப்பாற்ற ஆரம்பிச்சிடும். ஏன் எது காப்பாற்றலை எது காப்பாற்றலைன்னு நாம் சொன்ன சொல்ல நிற்க படகலை. ஒரு முக்கு கடையில் போய் வேலை செஞ்சால் கூட ஓனர் என்ன பண்ணார், வெளியே ஒரு நூறுரூவா வச்சுட்டு போவார், இவனோட யோகியதை என்னன்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்காக. அது எதுவும் தோறலைன்னா அடுத்து ஒரு ஐநூறுரூவா வச்சுட்டு போவார். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் பணத்தை கொடுத்து அக்கௌண்ட்டில் போட்டு வானே கொடுப்பாரு. உலக நடைமுறையிலேயே இவ்வளோ நம்பிக்கை தேவைப்படுது. இறைவன் அப்படி போன உடனே ஆ வாராஜான்னு கூட்டு வச்சு பாறான்னா இல்லை, அவன் அள்ளி அணைச்சிக்கிறதுக்கான பொருள் என்கிட்ட வர வரைக்கும் அவன் வச்சு நிற்பான். ஏன்னா அவன் வரக்கூடிய பொருள் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா அது ஒரு குப்பையாக இருக்குது. என்ன இருக்குது அதில்? ஆணவம் இருக்குது, கண்மமும் இருக்குது, உண்மையான ஒரு பொருள் இல்லை. சித்தம் தெளிந்தோடனே சித்தன்ற மாதிரி நமக்குள்ளும் இறைவன் சித்தம்ன்ற ஒன்றை வச்சுட்டான். அந்த சித்தத்தில் எப்போ தெளிவு வருதோ அப்போ தாண்டா நீ தாண்டா உண்மையான சீடன்னு அப்போ அள்ளி அணைச்சிருப்பான். அந்த நாள் வர வரைக்கும் நாம் தடுமாறாமல் நிற்கணும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்விய நெஞ்சத்தான் கேடும் ஆராயப்படும். இந்த ஒரு விஷயம் எனக்கே புரியலப்பான்னு தலை சொரிஞ்சது. அவர் விளக்கமே சொல்லலை. இவன் ஏன் ஒருத்தன் இப்படிலாம் வாழக்கூடாதுப்பான்னு சொன்னால் அப்படிதான் வாழறான். ஆனால் அவன் ஆகா உகானுங்கிறான்.
இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டாங்க பெரியவங்க. அப்படியே ஒழுக்கமாக வாரான். ஆனால் அவன் பிச்சை எடுத்துருக்கிறான். இது ஏன் நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலன்னு அவரே அந்த காலத்தில் மண்டை வச்சுக்கிறார். இப்போ அந்த கதையாக தான் இருக்குது. இது இந்த உலகத்தோட நியதிமா. ஆனால் உண்மைதான் சத்தியம்தான். நான் நிற்க பழகிறேன்னா முதல்ல எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவேன்ற தைரியம் இருந்தால் தான் நான் உண்மை பக்கமே வரணும். இல்லைன்னா இந்த பக்கமே வராமல் அந்த பக்கத்துலேயே இருக்கலாம். இங்கே வந்தால் இதெல்லாம் நடக்கும்ன்ற தெளிவு இருக்கணும். நான் சத்தியத்தில் நின்னால் அதை சோதிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவான். ஹரிச்சந்திரன் ராஜாவாக இருக்கும்போது அவனை போய் யாரும் சோதிக்கலை. ஹரிச்சந்திரன் உண்மையே பேசுவான்னு நின்ன பிறகு தான் அவனுக்கு ஆயிரம் சோதனை வந்தது. அப்போ நாமளும் சத்தியத்தில் நின்னால் அதை அசைச்சு பார்க்கறதுக்கு ஆயிரம் விஷயம் நடக்கும். ஆனால் முடிவெடுத்த நாம் எந்த சூழ்நிலை வந்தாலும் அசையாமல் நின்று பழகணும். அதுதான் அவனை காப்பாற்றும். அந்த சத்தியத்தில் நின்னதுனால தான் இன்ன வரைக்கும் ஹரிச்சந்திரனை பற்றி பேசுகிறோம். அவன் கொஞ்சம் மாறி இருந்தானா பேச வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையணும்னா அந்த ஒழுக்கத்தில் அந்த சத்தியத்தில் நின்று பழகணும். அதுதான் அதுக்கான விடை. அப்போ உண்மையை பேசுகிறேன், நான் நல்லவங்க அப்படின்னா நல்லவனால ஊரில் உதப்பட போகிறேன்னு தெரிஞ்சுக்கோ. கெட்டவனை போய் யாரும் அடிக்க மாட்டான், கெட்டவனை போய் யாரும் நோண்ட மாட்டான். ஏன்னா நீ ஒன்று பண்ணால் அவன் ஒன்று பண்ணுவான். ஆனால் நல்லவனை சொரியத்துக்கு ஆயிரம் பேர் வருவான். ஆனால் நான் நல்லவனாக வாழ முடிவு பண்ணால் எவன் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன் அந்த தைரியத்தோடு இருக்கிறவங்க மட்டும்தான் நல்லவனாக வாழணும்னு முடிவே எடுக்கணும். பயப்படுறவன் பயந்தான் ஒளியெல்லாம் ஒரு நாளும் நான் நல்லவனாக வாழ மாட்டேன் அப்படின்னு அந்த ஷெடியூல் போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம். எதுக்கு இங்கே வந்து ஒவ்வொன்றா அழுது ஒப்பார வச்சுக்கினேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது முடிவு எடுங்க. தைரியமாக வாங்கினோம்னா ஆயிரம் உதைப்பான், ஆயிரம் பேர் வருவான், எவன் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியமாக யார் இருக்கோ அவன் நல்லவனாக வாய முயற்சி பண்ணலாம், நல்லவனாக வாழ முடியும். தைரியம் இல்லைன்னா
வாழ முடியாது.
ம் போயினே இருக்கணும் தான். அதுதான் திருவள்ளுவர் அப்பயே சொல்கிறாரு. இந்த விஷயம் ஏன் தான் எனக்கே புரியல அப்படின்னு. அதுதான் ஏன்னா தைரியம் இல்லை, எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இல்லை, அதனால் இவன் கஷ்டப்படுறான்.
தைரியம் இல்லை. இல்லை.
புரியுதுங்களா? நமக்கும் ஆயிரம் பிரச்சனை வருது, நாம என்ன முடங்கி போய் இருக்கிறோம். எதை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுறோம். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த பாதையில் சோதனை வரும், பார்த்துக்கலாம் அப்படின்னு போகணும்.